tirunelveli மாநகராட்சியாக உருவாக்கப்பட்டதற்கு முன்பாக தனி நகராட்சியாக செயல்பட்டு வந்ததுதான் மேலப்பாளையம். பாளையம் கோட்டைக்கு மேற்கில் அமைந்திருப்பதால் இந்த பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது tirunelveli மாநகராட்சியில் மக்கள் தொகை அடர்த்தியாக உள்ள இடமும் அதிக அளவில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியாகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட தெருக்களையும் கொண்டதாகவும் மேலப்பாளையம் உள்ளது. ஆனால் சுகாதாரம் என்றால் என்ன விலை என கேட்கும் அளவிற்கு மேலப்பாளையம் நாறி கிடப்பதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆயிரக்கணக்கானோர் வசித்து வந்தாலும் அடிப்படை வசதிகள் போதிய அளவில் செய்து தரப்படவில்லை. சந்தை பகுதியில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளும் கீழ்ப்பாளையம் பகுதியில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தாலும் குடிநீர் விநியோகம் சீராக இல்லாததால் அவதிப்பட்டு வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் மேலப்பாளையம் மக்கள்.
இந்த குப்பைகள் வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்கங்க தேங்கி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா குடிநீர்லயே வந்து கலக்குது. இந்த குப்பைகள் வந்து கலந்து வந்து பாத்தீங்கன்னா சாக்கடையோட கலக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா குடிநீர் வந்து குடிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இல்ல. இப்ப அந்த குடிநீரே வந்து மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணா வந்து தொட்டியும் கிளீன் பண்ணணும். மாநகராட்சி வந்து குப்பைக்கு வந்து அமௌண்ட்டை வசூல் பண்றாங்க. அதாவது குப்பைக்கு நம்மகிட்ட வந்து வரியை வசூல் பண்ணிட்டு அந்த குப்பையை ஏன் அள்ள மாட்டேங்கிறாங்க? இது வந்து பாத்தீங்கன்னா வந்து மாநகராட்சி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம அதிகாரிகள்கிட்ட வந்து குப்பையை அள்ளணும், இந்த மாதிரி இடத்துல குப்பைகள் இருக்குதுன்னா அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிகாரிகள் வந்து எதையுமே கண்டுக்கிறது இல்ல. எல்லா இடத்துலயும் குப்பை தேங்கி இருக்கு. ஏன் இப்ப தனியார்கிட்ட விட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா குப்பைகள் எங்கேயுமே அள்ளப்படல. ஏன்னா வந்து சொல்லப்படுறதா வந்து மாநகராட்சியில உள்ள ஊழியர்கள் அள்ளுறப்ப கூட ஓரளவு வந்து அள்ளிட்டு இருந்தாங்க. இப்ப தனியார் மயமாக்கப்பட்ட பின்னாடி பாத்தீங்கன்னா குப்பைகள் அங்கங்க தேங்கி தான் இருக்குது.
சாலைகள் முழுவதும் குண்டும் குழியுமாகவும் பாளையம் கால்வாய்கள் அனைத்தும் குப்பை கூளங்களாகவும் காட்சியளிக்கின்றன. இறைச்சி கழிவுகள் ஆங்காங்கே கொட்டப்படுவதால் பகுதி முழுவதும் கடும் துர்நாற்றம் வீசி வருகின்றது. சுகாதார சீர்கேட்டால் டெங்கு, மலேரியா, காலரா உள்ளிட்ட நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் இதுகுறித்து பலமுறை தகவல் தெரிவித்தும் மாநகராட்சி நிர்வாகம் அலட்சிய மனப்போக்குடன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
மேலப்பாளையத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சுகாதார கேடு வந்து கடுமையாட்டு வந்து நிலவிட்டு இருக்குது. மேலப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாற்பத்தி ஆறாவது வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கால் வயலில் இன்னைக்கு வந்து குப்பை கொட்டுறாங்க. பாளையங்கால் வயலில் வந்து கழிவு நீரை தடுக்கணும்னா இப்போ குப்பை கொட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே நாற்பத்தஞ்சாவது வார்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாளையங்கால் வயல் பகுதியில் ஃபுல்லாக குப்பையாக கொட்டப்படுது. அதே நாற்பத்தாறாவது வார்டு பெரிய குத்துவா பள்ளிவாசல் அந்த சைடு குப்பை. இப்படி மேலப்பாளையம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே குப்பைகளாக தேங்கி நிற்கிறது. ஒரு சுகாதார கேடு கடுமையாட்டு நிலவிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு, மலேரியா, ரெண்டாவது மஞ்சக்காமாலை நோய்கள் இன்னைக்கு அதிகமாட்டு பரவிட்டு இருக்குது. நாற்பத்தஞ்சாவது வார்டுல நேற்று மட்டுமே எட்டு பேர் மஞ்சக்காமாலையால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி சுகாதார கேடு நிலவரத்தை வந்து மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் சுகாதார சீர்கேட்டை வந்து சீர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
இதனால் தங்கள் பகுதியில் குவிந்து கிடக்கும் குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும், சாலைகளை சீரமைத்து தேவையான அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது மேலப்பாளையம் பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.